நம்ம இப்போ எழில் நகர்ல பிளாக் 37ல இருக்கிறோம். இப்போ 37ல தொடர்ந்து பல விதமான பிரச்சனை. நீங்க ஜஸ்ட் இங்க பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த கம்பி இருக்கிற இடம் எப்படி கீழ் வரைக்கும் நேரா எந்த கம்பியும் இல்லை. இது நிறைய பிரச்சனைகள் தொடர்ந்து சொல்லிட்டு வரீங்க. இப்போ இதுல என்ன எல்லாம் இஷ்யூ இருக்கு, என்னெல்லாம் பிரச்சனை நீங்க ஃபேஸ் பண்றீங்க இந்த பிளாக்ல?
எங்களுக்கு மாடியிலேருந்து தண்ணி சொட்டுது. ரெண்டாவது சொட்டுறது வேற இல்லாத வீட்டுக்குள்ளே எங்களுக்கு தண்ணி வருது. எங்களால் மழை பெஞ்சா வீட்டில் இருக்கிறதும் ரோட்டில் இருக்கிறதும் ஒன்று தான். எங்களால் சாப்பாடு கூட செஞ்சு சாப்பிட முடியல. தொட்டா சாக்கு அடிக்குது. ரெண்டாவது தண்ணிக்குள்ளேயே இருந்து இருந்து எங்களுக்கு கால் புண்ணாயிடுது. எங்களால் வேலை வெட்டிக்கும் போக முடியல. எங்களால் தண்ணியில் போனாலும் பயமாக இருக்குது. ஏன்னா வீட்டுக்குள்ளேயும் தண்ணி, ரோட்டுக்குள்ளேயும் தண்ணி, சீலிங் ஒழுகுது. வருஷம் வருஷம் நாங்கள் ஃபேன் வாங்கி போடுறோம். நாங்கள் கூலி வேலைக்கு போகிறோம். எங்களுக்கு வேலைக்கு போனால் தான் எங்களால் சாப்பிட முடியுமே.
இல்லை, இப்போ நீங்க வந்து இங்க மேல ஒழுகுது சொல்றீங்கல்ல, மேல வந்து அந்த சீலிங்ல இருந்து எல்லா வீடுகள்லயும் ஒழுகுது.
மேலே ஒழுகுது, எல்லார் வீடும் ஒழுகுது சார்.
ஆ.
ஒரு ஒரு வீட்டில் வந்து கொட்டா கொட்டிக்கிறாங்க.
சாக்கு அடிக்குது.
நீங்கள் பார்த்துருப்பீங்க, அந்த பிரவீனா வீட்டில் கொட்டா கட்டியிருப்பாங்க.
இந்த மாதிரி
எங்களால் கட்ட முடியல. தொடச்சி தொடச்சி எடுக்கிறோம். அது சிம்டி வேறு சரியா இல்லாதனால அது காலெல்லாம் எங்களுக்கு புண்ணாகுது.
அது கொஞ்சம் காட்டுங்களேன். இது நீங்க கொஞ்சம் அந்த உள்ள கொஞ்சம் காட்டு. இது இங்கே தானே, இந்த வீட்லயே தான், எல்லா வீட்லயுமே இருக்கா?
இந்த வீட்லயே இருக்கு சார். அந்த லாஸ்ட் வீட்லயும் கொட்டா போட்டிருப்பாங்க.
கொட்டா போட்டு
அவங்க கவர் அவுத்துட்டாங்களா என்னன்னு தெரியல.
அந்த சீட்டு
இது கொஞ்சம் பார்த்து.
ஏதோ ஒன்று.
இது எல்லாமே சார், இது வந்து பண்ணது ரொம்ப பல வருஷங்கள் ஆகுது.
ஆ
எப்படின்னா இது வந்து ரொம்ப நாளாக இருக்குது. ஏன்னா இப்போ நான் எல்லாமே வச்சுன்னு பாருங்களா, இது எவ்வளோ ஒரு லீக்கேஜ் பாருங்களா, இப்போ கூட சொட்டின்னு தான் இருக்குது.
ஆ இப்போ கூட ஒரு இது நீங்கள் பக்கெட் வச்சுட்டு இது பண்ணிட்டு தான் இருக்கிறீங்க.
ஆமாம் ஆமாம், பக்கெட் வச்சுருந்தா ஆமாம் சொட்டிட்டு தான் இருக்குது.
எவ்வளோ டிவி ஃபேனு
பாருங்கள்,
ஆ இதோ
எல்லாமே ரிப்பேர் தான்.
எல்லாமே சொட்டிட்டு தான் இருக்குது.
இங்கே சொட்டிட்டு இருக்கு.
ஆ,
அங்கே சொல்லிட்டு இருக்கு பாருங்க
ஆ
சொட்டிட்டு தான் இருக்குது.
சார்.
ஆ இப்போ இத்தனைக்கும் மழை இல்லை. இப்போ மழை
ஆமாம், மழை இல்லாத.
மழை இல்லை, மழை இல்லை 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 நம்ம ஆமாம் இல்லை இல்லை நீங்கள் மேலே.
இல்லாததுக்கே மேலே தண்ணி தேங்கி சொட்டிட்டு இருக்கு உங்களுக்கு.
ஏன்னா அவங்க வந்து இப்போ நம்மளுக்கு தண்ணி திறந்து விட்டாங்கன்னா அங்கேருந்து லீக் ஆகி இது என்னென்னா இங்கே கரெக்டாக இதில் வந்து ஓவர் ஃபுல் ஆகிட்டா இங்கே வந்தவொடனே லீக் ஆகுது.
வந்தா
லீக் ஆகி இங்கேருந்து ஜிபே ஆகுது.
ம் இது இந்த மாதிரி ஒரு வீடு ரெண்டு வீடு இல்லை. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த பிளாக்ல இருக்கிற ஆல்மோஸ்ட் எல்லா வீடுகளும் இப்படிதான் இருக்கு அப்படின்றீங்க.
ஆமாம், ஃபுல்லாக ஃபுல்லாக. ஆமாம் ஆமாம்.
அம்மா, இப்போ இந்த மாதிரி தான் எல்லா வீடுகளும் இருக்கா?
ஆமாங்க சார், எல்லா வீட்லையுமே இப்போ ரெடி பண்ணியிருக்காங்க.
எல்லாம் கொஞ்சம் ரெடி பண்ணிருக்கீங்க, அவங்கவுங்க ரெடி பண்ணுறது தான்.
ஆமாம், எங்கள் கஷ்டப்பட்ட காசை நாங்கள் ரெடி பண்ணிக்கிறோம்.
ம்
எங்களால் இப்போ முடியல. இப்போ மழை விட்டு எவ்வளோ நாள் ஆச்சு?
ம்
ஒரு 1500 ரூபா கொடுத்து எங்களால் ஃபேன் வாங்கி போட முடியாத நிலைமையில இருக்கிறோம்.
ம்
ஏன்னா மறுபடியும் தண்ணி விட்டால் தண்ணி சொட்டுது.
ம்
அதனால மறுபடியும் காயில் போயிடுது. எங்களால் முடிய மாட்டேங்குது. காயில் போயிடுச்சுன்னா மறுபடியும் மறுபடியும் தண்ணி விட்டா கூட சீலிங் ஒழுகுது எங்களுக்கு.
அவங்க பாரு, ஃபேன் இல்லாமல் மேல் ஃபேனை கழட்டி வச்சுட்டோம். அந்த டேபிள் ஃபேனை எத்தினி பாரு, ரிப்பேரெல்லாம் கிடக்குதுன்னு.
ம்
மழை பெஞ்சிக்கினே இருந்தால் நாங்கள் என்ன பண்ணோம்? தண்ணி சொட்டிக்கினே இருந்தா அதெல்லாம் அந்த
ஸோ இந்த கம்பிலாம் ஏன் இல்லை? இந்த கம்பிலாம் அந்த
மட்டி கொட்டிடுது சார், மட்டி
தண்ணி ஒழுகி வச்சது
அது அப்படியே ஊறி வந்து கம்பிலாம் உதிர்ந்துச்சு,
கொட்டிடுது. கொட்டிடுது.
ஆமாம்.
உதிர்ந்து கொட்டுச்சு.
ஒரு பையன் அந்த பக்கம் கீழே விழுந்தான் சார். அது கூட நல்ல நடவடிக்கை எடுக்கல அவங்க.
தூள் தூள் தூளா கொட்டிடுது. மழை தண்ணி கொட்டிடுது, அதுவே கொட்டிடுது, அது மாட்டுன்னு கொட்டிடுது.
தூள் தூளாவே கொட்டினது தான். ம்.
உப்பு கொட்டுற மாதிரி கொட்டிடுது. அது மாட்டுன்னு தண்ணி ஒழுவ ஒழுவாதுன்னா இத்து போகுது. அப்படியே பவுட்ரு கொட்டுற மாதிரி கொட்டிடுது. எங்களால் ஒண்ணுமே பண்ண முடியல.
ஸோ இப்போ இந்த சீலிங் ஆனால் ரெடி பண்ணுறதுக்கு நீங்கள் நிறைய வாட்டி சொல்லியிருக்கிறீங்க.
எத்தனை வாட்டி நாங்கள் பண்ண முடியும்? சொல்லிக்கிறோம் நாங்கள், ஒண்ணுமே யாரும் எப்படி
நிறைய வாட்டி
வந்த நாள்ல இருந்து சொல்லியிருக்கோம் சார். இன்னைக்கு தான் யார் பண்ண புண்ணியமோ தெரியல, இன்னைக்கு தான் ஏறி இருக்காங்க.
இன்னைக்கு தான்
நேத்துல இருந்து மேலே ஏறி இருக்காங்க எங்களுக்கு.
இடிக்கிறாங்க, உடைக்கிறாங்க.
இந்த இது வந்து எங்களுக்கு இல்லாத இருந்தா கூட கொஞ்சம் எங்களுக்கு யூஸ் ஆகும் சார். கரண்ட் கிரண்ட் போயிட்டா கூட நாங்கள் தூங்கலாம்.
சார் இதோ பாருங்க, இந்த தண்ணி லீக் ஆகுறது இதோட இது
ம்.
பாருங்க.
ம்.
இது நாங்க பைப்பு நாங்க வாங்கி போட்டோம்.
ரெண்டு இது பைப்பு நாங்கள் போட்டது, இது உடஞ்சிது, இது போட்டது.
போட்டது. இப்போ நீங்கள் போட்டிருக்கிறீங்க இந்த
ஆமா,
ஆமாம், இது நாங்கள் போட்டது.
பைப்பு.
மழை வரும்போது அப்படியே மோட்டர் செட்டில்
இது என்ன உள்ளெல்லாம் தண்ணி வருது.
இது எல்லாமே உள்ள தண்ணி வரும்.
விடுற மாதிரி தண்ணி போயினே இருக்கும் சார்.
தண்ணி போயிட்டு.
நம்ம ஏரியில தண்ணி திறந்து விட்டா அது போல் போயினே இருக்கும். இப்போ எங்களுக்கு இது இல்லாத இருந்தால் கூட எங்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட்டாக இருக்கும்.
பையன் வேற விழுந்துட்டான்ல, விழுந்துட்டாங்க சார்.
அந்த அண்ணாண்ட பக்கம் எங்களுக்கு
அங்க ஒரு பையன் ஊந்துருச்சுப்பா.
ஒரு பையன் கீழே விழுந்துட்டான்.
ஓ, ஒரு பையன் விழுந்துட்டான்.
விளையாடுறதுக்கோசம் உக்காந்தான், அப்படியே அது உடஞ்சி கீழே வரல போயிட்டான். நல்ல வேளை ஒன்றும் ஆகல அவனுக்கு, லேசா மட்டும் தலையில அடிபட்டு.
ஓ,
நாங்கள் அதனாலேயே குழந்தைய வெளியவே விட மாட்டோம். நாங்கள் எவ்வளோ நாள் தான் குழந்தைய பிடிச்சி பிடிச்சி வச்சுக்க முடியும் சார் நம்மளால?
ஆ, பிடிச்சி பிடிச்சி வைக்க முடியும்.
சொல்லுங்க பார்ப்போம்.
இப்போ இந்த பிளாக்ல இந்த பிரச்சனை ஒன்று இருக்கு, சீலிங்லேருந்து இது. வேற என்ன, வேற ஏதாவது இஷ்யூ?
தண்ணி வரும், படிக்கட்டு சரியில்லை.
படிக்கட்டு சரியில்லை எங்களுக்கு.
படிக்கட்டு வர வழியிலே பார்த்தோம்.
பார்த்தீங்களா எப்படி இருக்கு பார்த்தீங்களா சார்?
ஆமா, அது எப்படி ஏற முடியும்?
ஒரு ஆபத்து அவசரம்னா உங்களால் தூக்கினே போக முடியாது.
அந்த கரண்ட் பாக்ஸும் அப்படியே தாங்க சார் இருக்கு.
கரண்ட் பாக்ஸும் பிரச்சனை.
ஒயர்லாம் தொங்கி போய் நாஸ்தியா இருக்கு.
ம்.
சும்மா அதுக்கு வர நாங்கள் ஒரு 50 ரூபா 100 ரூபாய் கொடுத்து கொடுத்து ரெடி பண்ணோம் சார். சும்மா எலி போச்சு எலி சேர்த்துச்சு கேட்டால் நீங்கள் என்ன சொல்றீங்க, வீட்டு வாடகை கட்டி கரண்ட். நாங்கள் வீட்டு வாடகை கரண்ட் பில்லு கட்டுறோம், இல்லைன்னு சொல்லலை. எங்களுக்கு சரியாக பண்ணி கொடுங்க, நாங்கள் கட்டி கொடுக்குறோம்.
எனக்கு சரி பண்ணி கொடுங்கன்றோம்.
நாங்கள் உங்களோட பேலன்ஸ் நாங்கள் முடிச்சு தரோம்.
ம்.
எங்களுக்கு எதுவுமே சரியில்லாத நாங்கள் இதுக்கே மாதம்னா 100 ரூபா 50 ரூபா 200 ரூபா நாங்கள் கரண்ட்டுக்கே செலவு பண்ணிக்கிறோம். இப்போ கரண்ட் போயிடுச்சு, இப்போ 10,000 ரூபாய் கடை வாங்கி நாங்கள் எல்லாரும் ஒயரிங் கீழுக்கிறோம்.
ம்.
நாங்கள் எங்கே போகிறது? அதுக்கு நாங்கள் வட்டி கட்டுவோமா, சாப்பிடுவோமா? மழை பெஞ்சா வேலை இருக்காது. நாங்கள் எல்லாருமே கூலி வேலை, யாருக்கும் கவர்மெண்ட் வேலை கிடையாது இங்கே.
இல்லை சார், நீங்களே ஒன்றும் இல்லை பாருங்களேன், ஜஸ்ட்டு பாருங்களேன், இது எல்லாமே கேபிள் போகும்.
ம்.
எல்லாமே என்னன்னா எல்லாமே ஒயரிங் தான் பண்ணியிருக்காங்க.
நாங்கள் எல்லாரும் வேலைக்கு போனோம். அப்போ இப்படிலாம் நாங்கள் பண்ணால் எப்படி நாங்கள் வீட்டு வாடகை கரண்ட் பில்லு கட்ட முடியும்? தண்ணி விடுறீங்களான்னு கேட்டால் 2 நாளைக்கு ஒரு வாட்டி, இப்போ ஏதோ 2 நாளைக்கு ஒரு வாட்டி தண்ணி விடுறாங்க. வெய்ய டைம் வந்தால் எங்களுக்கு அதுவும் பயமாக இருக்கும், எப்படி விடுவார் ஏதோ விடுவாருன்னு அது வேறு ஒரு பயமாக இருக்கும்.
பயமா இருக்கும்.
எங்களுக்கு நிறைய பிரச்சனை இருக்குது சார். ஆனால் எங்கள் பக்கமே திருப்பிடுவாங்க, நீங்கள் வீட்டு வாடகை கட்டல, நீங்கள் வந்து சொல்லலை, எங்ககிட்ட சரியான ஆளுக்கிட்ட நீங்கள் சொல்லி அனுப்பல.
நீங்க தான்
அவங்க வந்து சொல்லணும், அவங்க பக்கமாக அவங்க ஆளுங்கிட்டே திருப்பிக்குவாங்க. ஏன்னா எங்கள் பக்கம் வந்து பில்டிங் ரொம்ப சின்ன பில்டிங்கு. ரெண்டாவது வந்து எங்கள் வீட்டாண்ட வந்து யாரும் பசங்க ஆள் கிடையாது, வயசு பசங்க கிடையாதனால எங்களை சரியாக யாருமே கவனிக்கிறது இல்லை சார். யாருமே எங்களை கவனிக்கிறது இல்லை. இந்த கட்சிக்காரங்க வராங்க, அம்மா பண்ணி கொடுத்துட்றோம்மா, நீங்கள் இதுக்கு ஓட்டு போடுங்க இதுக்கு ஓட்டு போடுங்க, நாங்கள் பண்ணிடுறோம்மா, அடுத்த வருஷம் கண்டிப்பாக பண்ணி கொடுத்துட்றோம்மான்னு சொல்கிறாங்க.
எங்க பில்டிங்கே 2-3 வாட்டி பண்றாங்க, ரெடி பண்றாங்க.
நாங்கள் வந்து இங்கே 10-12 வருஷம் அதுக்கா நாங்கள் வந்த நாள்லேருந்தே இருக்குது சார்.
இப்போ இந்த பிரச்சனை எவ்வளோ வருஷமா இருக்கு? வந்த நாள்னா எவ்வளோ வருஷம்?
வந்து நாங்கள் 10-12 வருஷத்துக்கிட்டே
15 வருஷம், 12 வருஷம்.
10 வருஷம் 10 வருஷம் ஆகுது.
இருக்குது சார்.
ம்.
நாங்கள் காவாக்காட்டில் கொசுக்கல்ல இருந்தால் கூட நிம்மதியான ஒரு வேளை சோறு சாப்பிட்டோம் சார், நிம்மதியாக தூங்கினோம் சார்.
ம். ம்.
ஆனால் இங்கே வந்து நிம்மதியாக போச்சு எங்களுக்கு.
ம்.
பஸ்ஸுக்கு எங்கேயோ ஓடுறோம், ஃப்ரீ பஸ் விட்டாரு இல்லைன்னு சொல்ல, பஸ்ஸு எங்கேயோ நிற்கிது, நாங்கள் எங்கேயோ நிற்கிறோம்.
ம். ம்.
ஓடி போய் நிற்கிறதுக்குள்ளே நெஞ்சு வலியே வந்துடுது எங்களுக்கு.
ம்.
நாங்கள் ஆட்டோக்கு 20-50 ரூபா செலவு பண்ணி தான் வேலைக்கு போயிட்டு வரோம்.
ம்.
எங்களுக்கு ஃப்ரீ பஸ்ஸு வேணாம், எங்களுக்கு எங்கள் வீட்டை சரி பண்ணி கொடுங்க.
ம். ம்.
இல்லையா எங்களை இட்டுன்னு போயிட்டு எங்கள் காவாங்கிற ஓரத்துல எங்களுக்கு கொட்டா போட்டு கொடுங்க, நாங்கள் வழுக்கு வச்சுன்னு கூட சோறாக்கி தூண்டுறோம். எங்களுக்கு இந்த இடமே எங்களுக்கு வேணாம் சார்.
நீங்க முன்னாடி அந்த இடத்த விட இங்க இருக்கிறது வந்து இன்னும் மோசமா இருக்குன்றீங்க.
எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது சார்.
ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்கு.
இது நிற்கவே முடியாது. இப்போ நீங்கள் நாங்கள் இதெல்லாம்
ஆ.
எல்லாம் காசு
இதெல்லாம்
செலவு பண்ணி போட்டோம்.
போட்டு இது ரெடி
இப்போ
ரெடி பண்ணுங்க சார்.
என்ன?
இதெல்லாம் நீங்கள் ரெடி பண்ணி போட்டிருக்கீங்க.
ஆமா சார், வீட்டுக்கு
ரெடி பண்ணுங்க.
ஆளுக்கு 2000 ரூபாய் 2000 ரூபாய்
300 ரூபாய் 300 ரூபாய் போட்டு
ஒரு வீட்டுக்கு
போட்டு ரெடி பண்ணோம்.
600 ரூபாய் போட்டு
வந்து
வீடே ரொம்ப மோசமா இருக்குங்க சார்.
500 ரூபாய் போட்டு சரி பண்ணோம்.
வீடு இந்த
ம்.
இல்லைன்னா இங்கே
இங்க வந்து போட்டது
வாங்கட்டு இருக்கவங்க
நிற்க முடியாது.
எவ்வளோ தெரியுங்களா?
ரொம்ப மோசம். இதெல்லாம் அவங்கவுங்க காசு போட்டு வீட்டுக்கு வீட்டுக்கு 1000 ரூபா போட்டு
காசு போட்டு செய்யுங்க.
கேட்டு கூட நாங்க தான் சார் போட்டோமே.
சரி பண்ணி வச்சிருக்காங்க.
போட்டிங்களா?
ஏன்னா இங்க திருட வரான், வயசு பசங்க இருக்கு, யாருமே எல்லாரும் வேலைக்கு போயிடுவோம்.
வீட்டுக்கு 1000 ரூபா போட்டு ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. கேவலமா இருக்கு.
லீவ் நேரத்தில் பிள்ளைங்க என்ன பண்ண, இங்கே ஒரு 4 பொம்பளை பிள்ளைங்க இருக்கு, எல்லாரும் என்ன பண்ண முடியும்?
ம்.
வீட்டுக்கு வீட்டுக்கு காவலுக்குலாம் இருக்க முடியாது சார்.
ஒரு மாசம் கரண்ட் பில்லு ஒரு மாசம் கட்டலைன்னா யூபியில வந்து பிசிகாரில் பிடிங்கிட்டு போயிடுறாங்க.
அதனால நாங்கள் கேட்டு போட்டோம்.
கரண்ட் பில்லு வரலன்னு கேட்டோம்னா இன்னொரு ஒருத்தரை கூட்டி வந்தோம்னா அவங்களுக்கு 100 ரூபா கொடுத்தா தான் பிசிகாரில் மாட்டி விடுறாங்க.
ஃபியூஸ்
நாங்களாம் என்ன பண்ண முடியும் லேடிஸுக்கெல்லாம்? அவங்களுக்கு 100 ரூபா 50 ரூபா கொடுக்கணும். அவங்களுக்கு கொடுத்தா தான் அந்த பிசிகாரில் மாட்டுவாங்க. அப்போ தான் நம்ம கரண்ட் வர்றோம். எல்லா கரண்ட்டும் ஒன்று கூடி இருக்குது. எல்லா ஜாயிண்ட்டும் பண்ணி இருக்காங்க. கம்மியாக ஓடுறவங்களுக்கு அதிகமாக ஓடுது, அதிகமாக ஓடுறவங்களுக்கு கம்மியாக ஓடுது. இது வந்து கவர்மெண்ட்ல பார்க்கறதே இல்லை. இது வந்து கரண்ட் பில்லு எங்களோடலாம் ஒன்றுமே இல்லை. கரண்ட் பில்லு அதிகமாக வரும். ஒவ்வொரு இதுக்கு இப்படி ஒருத்தர் கொடுத்தா சண்டே சண்டே
இல்லை,
இல்லை, எங்களை முதல்ல இட்டுன்னு வரும்போது என்ன தெரியுமா சார்
அடிச்சுக்கிட்டு
இப்போ கவர்மெண்ட் வந்து உங்களுக்கு இதெல்லாம் சரி பண்ணணும்னு வச்சுக்கோங்க.
சொன்னாங்க?
என்னெல்லாம் பண்ணணும் அப்படின்னு கொஞ்சம் சுருக்கமாக சொல்லுங்களேன்.
ஒரு லிஸ்ட்டு சொன்னவங்க.
சொல்லுங்களேன்.
எங்களுக்கு சீலிங் ஒழுகக்கூடாது சார், ஒழுகக்கூடாது.
சீலிங் ஒழுகக்கூடாது.
தண்ணி 2 நாளைக்கு, ஆமாம், தண்ணி 2 நாளைக்கு ஒரு வாட்டி விடணும்.
அந்த மாதிரி சீலிங் ரெடி பண்ணணும். தண்ணி
கரண்ட் பில்லையும் கரண்டையும்
விடணும். நான்
விடணும், ரெகுலராக
கரண்ட் பாக்ஸையும்
கரண்ட் பாக்ஸு எங்களுக்கு
விடணும்.
கரண்ட் பாக்ஸ்.
முக்கியமாக கரண்ட் பாக்ஸு சரி பண்ணி கொடுக்கணும் சார்.
கரண்ட் பாக்ஸும் சரி பண்ணி
ஆமா, அவங்கவுங்க கரண்ட்
சரி பண்ணி தரணும்.
கொடுக்கணும்.
அவங்கவுங்களுக்கு கரெக்டா வரணும்
படிக்கட்டு மறுபடியும் இங்கே எப்படி வேலை பண்ணி முடிச்சோடனே படிக்கட்டே எங்களுக்கு பூசி கொடுக்கணும் சார்.
படிக்கட்டு சரி பண்ணணும்.
ஆனால் பூசி கொடுக்கணும் சார். அதெல்லாம் எங்களுக்கு முக்கியம் ரொம்ப. அதே போல் தான் பாருங்கள் சார், இந்த பாருங்க, இந்த பள்ளம்லாம் வந்து நாங்கள் சிப்பி வாங்கி பூசணும்.
கம்பிலாம் விட்டு போயிருக்குது சார் பின்னாடி அந்த சைட்லாம் பார்த்தீங்கனாலே தெரியும்.
நீங்களே பார்த்துங்க சார், அங்கெல்லாம் பள்ளம் பள்ளமாக இருக்குது. அதே போல் யார் வீட்டுக்கெல்லாம் கேட்
ஆமாம்.
சார். இது எங்களுக்கு வேண்டவே வேண்டாம் சார்.
கதவு,
இந்த பால் கனி எங்களுக்கு வேண்டாம்.
அதை அடிச்சிடுங்க சொன்ன மாதிரி.
பிள்ளைகளை வச்சு வளர்க்கணும். இந்த பிள்ளைய போய் தவறுச்சுன்னா என்ன ஆகும்?
அது ஒண்ணுமே இல்லை சார். இது
பிள்ளைகளுக்கு ரொம்ப பாதிப்பு. இது வந்து இது எதுக்கு இருக்கு?
அதே போல் எங்களுக்கு உடஞ்சி போன கதவு எல்லாத்தையும் சரி பண்ணுங்க சொல்லுங்க சார். அப்பதான் சார் நாங்கள் வீட்டு வாடகை கரண்ட் பில்லாம் கட்டுவோமே.
இந்த ஜன்னல்லாம் எப்படி என்ன பண்ணுவீங்க?
ஆமாம், இந்த ஜன்னல் பாருங்க,
இதெல்லாம் இப்படி போச்சு
ஆ, அதை பாரு,
இந்த மாதிரி
என்ன
அங்கே பாருங்க.
ஒரு
பண்றது? இதெல்லாம் எங்களுக்கு பால்கனியே வேண்டாம்.
அரச மரமே வந்து இது பாரு.
மூட சொல்லுங்க.
இல்லை இல்லை, இதெல்லாம் வச்சுக்கிறேன்.
அதை அந்த ஜன்னல் பாருங்க.
இல்லை இல்லை, என் வாட்ஸ்அப்பில் வச்சுக்கிறேன்.
ஸோ இந்த மாதிரி ஒரு பிரச்சனைகளுக்கு நடுவில் தான் மக்கள் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இது வந்து இங்கே இருக்கக்கூடிய மக்களுடைய பிரச்சனை மட்டும் இல்லை. சென்னையில் நீங்கள் எங்கே வேணால் இருக்கலாம், நம்ம எங்கே வேணால் இருக்கலாம். ஆனால் இவங்களுடைய பிரச்சனைக்கு நம்ம துணை நின்று இதை தீர்க்கிற வரை நம்ம வேலை செய்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது.
வீடு சொந்த வீடு எடுத்துட்டு சொந்த வீடு கொடுத்தது
அரசில் இருக்கக்கூடிய உயர் அதிகாரிகள் நிறைய பேருக்கு இந்த விஷயங்கள்லாம் நீங்கள் உங்கள் காதுக்கு வருதா, இதை பற்றி நீங்கள் இப்போ பார்க்குறீங்களா, உங்கள் காதுக்கு எட்டுதாங்கிறது தெரில. பட் இது மூலமாக இந்த மாதிரி வீடியோக்களுடைய நோக்கமே ரொம்ப முக்கியமாக இதை தீர்க்கறதுக்கு நீங்கள் அரசாங்கத்தில் ஒரு முனைப்பு காட்டி உடனடியாக இது வந்து ஒரு பிளாக்ல இல்லை, 2 பிளாக்ல இல்லை, பல பிளாக்ல இந்த மாதிரி பிரச்சனைகள் பார்க்குறோம். இப்போ இந்த பிளாக்ல இப்போ ஃபேஸ் பண்ணக்கூடிய பிரச்சனை உண்மையிலேயே இந்த வீட்டில் நம்ம ஒரு ஆளாக வந்து ஒரு நாள் கூட வாழ முடியுமா அப்படிங்கிற ஒரு மிக முக்கியமான கேள்வி இருக்குது. எப்படி வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த தண்ணி ஒழுகிட்டே இருந்தது மழை காலத்தில், இப்போவே ஒழுகுது. மழை இல்லை இன்னைக்கு, ஆனால் மேலே தேங்கியிருக்கிற தண்ணி இப்போ ஒழுகிட்டு இருக்கு வீட்டுக்குள்ளே. அப்போ அந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு நடுவில் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இதன் மீது உடனடியாக தீர்வு காண்றதுக்கு தான் நம்ம வந்து கேளு சென்னை கேளு நிகழ்வுமே 21ஆம் தேதி செய்கிறோம். ஸோ இதுக்கு வந்து மக்களாகிய நம்ம ஒவ்வொருத்தரும் இவங்களோட துணை நின்று சப்போர்ட் பண்ணி இவங்களுடைய இந்த பிரச்சனை தீரறதுக்காக அரசாங்கத்துக்கு தொடர்ந்து அழுத்தம் கொடுப்போம். அரசாங்கத்தில் இருக்கக்கூடியவர்களும் இதை பார்க்கக்கூடியவர்கள், தமிழ்நாடு நகர்ப்புற மேம்பாட்டு வாரிய மக்கள், உங்களோட நீங்கள் அதிகாரிகள் ரொம்ப முக்கியமாக உடனடியாக இதெல்லாம் தலையிட்டு இதற்கு வந்து தீர்வு காண்பது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதனால் இதை உடனடியாக செய்யுங்க அப்படிங்கிறத நாங்கள் கேட்டுக்கிறோம். நன்றி.